வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Johndeer 5210 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. Showroom பீஸுங்க, மிக மிக தெளிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிக குறைந்த மணி நேரம் ஓடி இருக்குது. 2024 மாடல், பிப்ரவரி மாதம் வந்து எடுத்திருக்காங்க. 50 HP வரும். 26 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. மிக மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch, dual PTO, DCV வால்வோடு இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் டாப் லிங்க்கும் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Johndeer 5210 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.